ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு என்ன செய்து காட்ட போகிறேன்டா, பன்னீர் கறி ஒன்று செய்து காட்ட போகிறேன். இதை வந்து சாதுவாக பொரிச்சிட்டு நான் செய்ய போகிறேன். அதுக்காக 300 கிராம் பன்னீர் எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன். காஞ்ச மிளகாய், தனி மிளகாத்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். சீரகத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா தூள், மல்லித்தூள் அரை டேபிள் ஸ்பூன், மற்றெல்லாம் காக்கா டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். பச்சை மிளகாய் 2 எடுத்து வச்சிருக்கிறேன். கருவேப்பிலை ஒரு காம்பு எடுத்து வச்சிருக்கிறேன். இஞ்சி துண்டு ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். தக்காளி பழம் ஒரு சின்ன தக்காளி பழம் வெட்டி வச்சிருக்கிறேன். கொஞ்சம் கட்டிப்பால் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் மாதிரி வச்சிருக்கிறேன். இப்போ நான் இதை எப்படி செய்ய போகிறேன்னு காட்டுறேன். இப்போ பாருங்க, அடுப்பில் நான் சட்டி வச்சிருக்கிறேன். இப்போ நான் இந்த ஆயிலை 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயில் விட போகிறேன். கொதிக்கட்டும் ஆயில். இந்த பாருங்க, பொரிச்சு இறக்கி எடுத்துட்டேன். வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டேன். இப்போ பாருங்க, இந்த மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் அதே சட்டிக்குள்ளே போட்டு வதக்க போகிறேன். இப்போ பாருங்க, இந்த இஞ்சி குத்தி வச்சதை நான் போட போகிறேன். பச்சை மிளகாயை போட போகிறேன். கருவேப்பிலை காம்பை போட போகிறேன். தக்காளி பழத்தை போட போகிறேன். இப்போ பாருங்க, வதங்கிட்டது. இனி மிளகாத்தூளை போட போகிறேன். மல்லித்தூளை போட போகிறேன். சீரகத்தூளை போட போகிறேன். மிளகு தூளை போட போகிறேன்.
போட்டுட்டு இந்த சீஸை கொட்டி பிரட்ட போகிறேன். பாருங்க, சீஸை பிரட்டி வச்ச இதுக்குள்ளே கொஞ்சம் தண்ணி எடுத்து விடுறேன். இதை வந்து ஒரு பிரட்டல் குழம்பாக தான் செய்தெடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, திறந்து பார்க்க போகிறேன் நான். இந்த மசாலா தூளை நான் போட போகிறேன். போட்டுட்டு இந்த கட்டிப்பாலையும் விட போகிறேன். பாருங்க, இப்போ உப்பு காணாது. நான் உப்பு இதால் ஒரு கரண்டி போட போகிறேன். போட்டுட்டு மூடி விட போகிறேன். இப்போ பாருங்க, நான் எல்லாத்தையும் இறக்கி எடுக்க போகிறேன். இறக்கி எடுத்துட்டு இந்த பாருங்க, நான் இந்த கறியை இறக்கி எடுத்துட்டேன். இந்த கறியை செய்த முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் எனக்கு ஒரு படி முன்னேற சந்தர்ப்பம் அமையும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களோட நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க.